ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் சொல்லுது, இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராய் இருக்கிறார், கர்த்தர் உங்கள் முன்னே போவார். பல நேரங்களிலே தேவனாகிய கர்த்தர் நமக்கு முன்னே போகிறவராய் இருக்கிறார். இந்த வசனத்துல முன்னும் பின்னுமாக இருந்து பாதுகாக்கிறார், பிறகே உங்களை காக்கிறவராய் இருக்கிறார். கர்த்தர் உங்கள் முன்னே போவார் என்கிறதான இந்த காரியத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக எந்த ஒரு காரியத்திலுமே இந்த முன்பாக போகிறவர்கள் மிக முக்கியமானவர்களாய் இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். எந்த ஒரு பெரிய விஐபி வராருன்னு வச்சுக்கோங்களேன், விஐபி வரும் பொழுது, அதாவது பிரதமரோ ஜனாதிபதியோ அல்லது வேற ஏதோ ஒரு பெரிய போஸ்டிங்ல இருக்கிறவரோ வரும்போது அவருக்கு முன்பாக ஒரு பைலட் அல்லது அவருக்கு முன்பாக ஒரு பெட்ரோல் ஏதோ ஒன்று போகும். காவலர்கள் போய் அதுக்கு முன்பாக அவர்கள் என்ன செய்வாங்க, சில காரியங்களை செய்வார்கள். ஒரு முறை அமெரிக்க ஜனாதிபதி இங்கே வரு வரப்போறாரு. அவர் வரப்போறாருங்கிற அனௌன்ஸ்மெண்ட்டே கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நடந்துச்சு நமக்கெல்லாம். ஆனால் அவர் வரப்போகிறது ஏற்கனவே ப்ரீ பிளான்டா இருந்ததுனால கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடியே அவருடைய ஆட்கள் இங்க வந்துட்டாங்க. வந்தது மாத்திரமல்ல, வந்து அவர் எங்க தங்க போறாரு, என்ன பண்ண போறாரு எல்லாவற்றையும் அவர்கள் இங்க ஆராய்ந்து அவர் தங்குற இடத்துல இருந்து சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து அப்போ அதை பத்தின ஒரு பெரிய விளக்கத்தை பேப்பர்ல வந்துருந்துச்சு. அவருடைய ஆஹ் புரோட்டோகால் என்ன, அவர் எப்படி அவர் வந்து போறதுக்குள்ள என்னென்னலாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எவ்வளவு அது பாதுகாப்பா வச்சிருப்பாங்க அப்படிங்கிறத அறிவிக்கிறது கூட ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி தான் சொன்னாங்க. ஆனா நாலு மாசத்துக்கு முன்னாடியே அந்த ப்ரோக்ராம் கன்ஃபார்ம் பண்ணி அவங்க ஆட்கள் இங்க வந்து எல்லாத்தையும் சல்லடை போட்டு அவங்க, ஏன்னா அவ்வளோ இம்பார்ட்டன்ட் ஒரு ஒரு மனுஷன் வருகிறார், ஒரு ஜனாதிபதி வருகிறார், உலகத்திலே ஒரு வல்லரசினுடைய ஜனாதிபதி வருகிறார். அவர் வருவதற்கு இப்படி ஒரு புரோட்டோகால் இருக்கு. அவர் வர பிளைட் அப்படி, அது ஏர்ஃபோர்ஸ் ஒன்னு சொல்லுவாங்க, அது அப்படி அவர் வர பிளைட் அப்படி, இந்த மாதிரி இப்படி இருக்குமானால், ஆனால் கர்த்தர் நமக்கு ஒண்ணு சொல்றாரு, கர்த்தர் உங்கள் முன்னே போவார். அதனால ஒரு அமெரிக்க ஜனாதிபதிக்கு அதை விட அவருக்கு கீழே இருக்கிற அதிகாரிகள் தான் இவ்வளவு பாதுகாப்பு கொடுப்பாங்க. ஆனா உங்களுக்கு எனக்கும் வசனம் சொல்றது கர்த்தர் உங்கள் முன்னே போவார்னு இருக்கு. அப்படின்னா நம்ம நம்ம கர்த்தரை விட ரொம்ப கீழே, இன்னும் சொல்ல போனா பாவிகள்னு நம்ம சொல்றோம். இப்ப ஆண்டவர் நம்முடைய ரத்த அவருடைய ரத்தத்தை நம்மளை மன்னிச்சுட்டாரு, நீதிமான்களாகிட்டோம், பிள்ளைகளாகிட்டோம். அப்படி இருக்கிற நமக்கு பாதுகாப்பு கொடுப்பதுக்கு தான் கர்த்தர் முன்னே போகிறார். அப்படின்னா அவருடைய புரோட்டோகாலை கவனிங்க. இது வந்து புரோட்டோகால் அப்படின்னு சொன்னா இது ஒரு நடைமுறை, இப்படி ஒரு ப்ரொசீஜர் அப்படி ஒண்ணு இருக்கு. ஒவ்வொரு இடத்துக்கும் நீங்க நானும் போறதுக்கு முன்னாடி கர்த்தர் முன்னாடி போறாராமா. எதுக்கு போறாரு? இப்ப யோவான் ஸ்நானகன் கர்த்தர் வருவதற்கு முன்பதாக போனார். எதுக்காக போனார்? வழியை ஆயத்தம் பண்ணுவதற்காக போனார். அதே மாதிரி இயேசு ராவு இருந்திருக்கிறதுக்கு முன்னாடி தம்முடைய சீஷர்களை முன்பாக அனுப்புகிறார், ஆயத்தம் பண்ணும்படி அனுப்புகிறார். அவர்கள் போய் திருவிருந்துக்கு எல்லாத்தையும் ரெடி பண்றாங்க. இந்த ரெடி பண்ணக்கூடிய காரியங்களுக்கு முன்னாடி அனுப்புறவங்க ரொம்ப முக்கியமானவங்க. பின்னாடி வராரு ஒருத்தர், அவருக்கு எல்லாத்தையும் நாங்க ரெடி பண்ணணும் அப்படின்னு. சரி, நீங்களும் நானும் வர்றோம், எதுக்கு கர்த்தர் முன்னாடி போறாரு?
அவர் போய் என்ன ரெடி பண்றாரு? இதுதான் இருக்கிறதுலயே ரொம்ப மிக முக்கியமான ஒரு காரியம். இன்னும் சொல்ல போனால் இந்த ஹை போஸ்டிங்ல இருக்கிற நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். சர்வ வல்லமை உள்ள தேவன் நம்ம எங்க போனாலும் முன்னாடி அவர் போறாராமா. ஃபர்ஸ்ட் அவர் போய் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கிறாராமா. யோசித்து பாருங்க. அப்படியானால் உங்களையும் என்னையும் பரலோகம் எப்படி பாக்குதுன்னு பாருங்க. நீங்களும் நானும் எப்படி பட்டவங்கன்னு பாருங்க. பல நேரங்கள்ல நம்ம வேல்யூ நமக்கு தெரியாது. நாம இந்த உலகத்துல இருக்கிறோம், சாதாரண போல தெரிகிறோம், தேவன் நம்மை தெரிந்து கொண்டார், எல்லாம் உண்மைதான். ஆனா வசனம் சொல்றது கர்த்தர் உங்களுக்கு முன்பே போகிறார். இப்ப கர்த்தர் முன்னாடி போகாட்டி என்ன ஆகும்? கர்த்தர் போகாம, இப்போ நான் சொன்னேன் பாருங்க, ஜனாதிபதி எல்லாம் வராருன்னா முன்னாடி மனுஷர்கள் வருகிறார். அப்படி மனுஷர்கள் வரும்போது அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா சிஐஏல இருந்து வருவாங்க. அமெரிக்காவா இருந்தா, இப்ப நம்ம ஊர்ல இருந்தா நம்ம பிரதமர் வெளிநாட்டுக்கு போகும்போது முன்னாடியே உளவுத்துறையில இருந்து போவாங்க, சிஐடிஸ் போவாங்க, எல்லாம் போய் அங்க இருக்கிறத அலசி ஆராய்வாங்க. எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் பிரதமருக்கு சிக்னல் கொடுப்பாங்க, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி, வரலாம் நவ் நீங்க உள்ள நுழையலாம்னு அர்த்தம். இப்ப இந்த மாதிரி மனுஷனை அனுப்பினால் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு மூன்று வசனங்களை வாசிக்கும்.
கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுக்கும்
கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுக்கும்
கானான் தேசத்தை சுற்றி பார்ப்பதற்கு நீ மனிதரை அனுப்பு.
ம் ம்
ஒவ்வொரு பிதாக்களின் கோத்திரத்திலும் ஒவ்வொரு பிரபுவாகிய புருஷனை அனுப்ப வேண்டும் என்றார்.
ம் ம்
மோசே கர்த்தருடைய வாக்கின்படியே அவர்களை பாதான் வனாந்தரத்திலே அனுப்பினான். அந்த மனிதர் யாவரும் இஸ்ரவேல் புத்திரரின் தலைவர்கள்.
இப்போ மோசே இந்த வசனத்தை பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி உள்ள அதிகாரத்துல இருந்து பாருங்க. இந்த அதிகாரத்தை ஆரம்பிக்கும் போது எந்த தொடர்பும் இருக்காது. அது முதல் அதிகாரத்துல வேற ஏதோ நடக்குது. பதிமூணு ஒண்ணுல ஆரம்பிக்கும் போது கர்த்தர் சொல்றாரு, இப்போ நீ என்ன செய்ய, இஸ்ரவேல் புத்திரர் கோத்திரத்தில் தெரிந்து கொண்டு நீ பன்னெண்டு கோத்திரத்துக்கு பன்னெண்டு பேரா தெரிஞ்சுக்கிட்டு தேசத்தை சுத்தி பார்க்க அனுப்பு அப்படிங்கிறார். இப்ப இந்த அதிகாரத்தை நீங்க இப்படியே படிக்கும் போது உங்களுக்கு என்ன தோணும்னா, கர்த்தர் வந்து ஒரு பன்னெண்டு பேரை தேசத்தை சுத்தி பார்க்க அனுப்புனாரு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணும். ஆனா உண்மை அது அல்ல. அதுக்கு பின்னாடி வேறொரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன நடந்துச்சு வாசிங்க. உபாகமத்தின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றை வாசிங்க.
இதோ உன் தேவனாகிய கர்த்தர் அந்த தேசத்தை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறார். உன் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடியே நீ போய் அதை சுதந்தரித்துக் கொள்.
ம் ம் ம்
பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்றேன்.
ம் நல்லா கவனிங்க.
அப்பொழுது நீங்கள் எல்லாரும்
அப்பொழுது நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வந்து நமக்காக அந்த தேசத்தை சோதித்து பார்க்கவும்,
என்னிடத்தில் வந்து நமக்காக அந்த தேசத்தை சோதித்து பார்க்கவும், நாம் இன்ன வழியாக அதில் சென்று
நாம் என்ன வழியாய் அதில் சென்று
இன்ன பட்டணங்களுக்கு போகலாம் என்று நமக்கு மறு செய்தி கொண்டு வரவும் நமக்கு முன்னாக மனிதரை அனுப்புவோம் என்றீர்கள் என்றீர்கள்.
என்று மறு செய்தி கொண்டு வரவும், மனிதரை அனுப்புவோம். சொன்னது யாரு? இஸ்ரவேல் ஜனங்க. சொன்னீர்கள். தொடர்ந்து,
அது எனக்கு நன்றாய் கண்டது.
அது எனக்கு நன்றாய் கண்டது.
கோத்திரத்துக்கு ஒருவனாக பன்னிரண்டு மனிதரை தெரிந்தெடுத்து அனுப்பினேன்.
அப்ப என்ன நடந்திருக்குது? நீங்க எண்ணாகமத்துல வாசிக்கும் போது, பதினொன்னுல வாசிக்கும் போது கர்த்தர் மோசேயை நோக்கி என்ன சொல்றாரு? நீ கோத்திரத்துக்கு கோத்திரா தெரிந்து கொண்டு அனுப்பு என்றார் அப்படின்னு இருக்கு. இப்ப என்ன நடந்திருக்குது? ஒரு தேசத்தை அவர்கள் கிட்ட வந்துட்டாங்க, கானான் தேசத்துக்கு வந்துட்டாங்க. யோர்தானை கடந்து உள்ள போகணும். இப்ப போகும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் மோசே கிட்ட வந்து கேக்குறாங்க, இப்ப அந்த தேசத்தை சுத்தி பார்க்கவும், தேசம் எப்படின்னு தெரிஞ்சுக்கவும், அதை சோதிச்சு பார்க்கவும், எந்த வழியா உள்ள போனா ஜெயிக்க முடியுங்கிறதையும் நம்ம பாக்குறதுக்கு ஒரு பன்னெண்டு பேரை அனுப்புவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் திடீர்னு இவங்களுக்கு இந்த எண்ணம் வந்துச்சு? இது வரைக்கும் இவங்க யாருமே எந்த தேசத்தையும் சுத்தி பார்த்ததே இல்ல. இதுக்கு முன்னாடி அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்ல. எல்லா தேசத்துக்கும் தேவனே முன்னாடி போனார். போய் அங்க இருக்கிற சத்துருக்கள் கைக்கு நீங்களாக்கி அவர்களை விடுவித்தார். இப்போ இவங்களுக்கு அதுக்கு முன்னாடி சில சம்பவங்கள்லாம் நடந்ததின் அடிப்படையில இவங்க என்ன சொல்றாங்க, நாம எதுக்கும் அந்த தேசத்தை சுத்தி பார்க்க ஆள் அனுப்புவோம். இப்போ மோசே சொல்லுது வசனம், இது எனக்கு நன்றாய்ப்பட்டது. யாருக்கு? யாருக்கு? மோசேக்கு. இப்போ மோசே கர்த்தர் கிட்ட போறாரு. கர்த்தர் சொல்றாரு ஆளை அனுப்புங்கிறாரு, வேவுக்காரரை அனுப்புங்கிறார். இதுக்கு முன்னாடி அப்படி ஒரு சம்பவம் அந்த நாற்பது வருஷத்துல நடக்கவே இல்ல. எல்லா இடத்துக்கும் முன்னாடி கர்த்தர் தான் போவார். கர்த்தர் போய் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைப்பார். ஜன அங்க இருக்கிற ஜனங்களை எந்த பக்கம் போனா ஜெயிக்கணும்னு சொல்லுவாரு, எதுக்குள்ள போகணும்னு சொல்லுவாரு, எது உள்ள போக வேணாம்னு சொல்லுவாரு, இந்த தேசத்து வழியா போ, இது வழியா போகாத எல்லாம் சொல்லுவாரு. ஆனா இப்ப இவங்களுக்கு திடீர்னு ஒரு அறிவு வருது, ஞானம் வருது. இன்னைக்கு கூட இஸ்ரவேல் ஜனங்க பெருசா ஒண்ணு சொல்லுவாங்க உலகத்துல எல்லாரும், மொசாட்டு தான் இருக்கிறதுலே ரொம்ப பெரிய உளவுத்துறை, அந்த உளவுத்துறை மாதிரி உலகத்திலே கிடையாது எல்லாம் சொல்லுவாங்க. இந்த போர்ல, இஸ்ரவேல் ஹமாஸ் போர்ல இஸ்ரவேலின் உளவுத்துறை என்ன ஆனது? அவங்க வச்சிருந்த பாதுகாப்பு என்ன ஆனது? ஹமாஸ் சொல்றாங்க ஒரு வருஷமா நாங்க பிளான் பண்ணோங்கிறாங்க. இந்த ஒரு வருஷத்தின் பிளான் இவங்களுக்கு தெரியாமல் போனது என்ன? அப்போ இஸ்ரவேலின் உளவுத்துறை என்னவாக மாறுகிறது? பல நேரங்களிலே நாம் மனுஷர்களை நமக்கு முன்பாக அனுப்புகிறோம். நம்ம ஞானத்தை யூஸ் பண்றோம். இவர் போய் விசாரிச்சுட்டு வந்தா கரெக்டா இருக்கும், இவர் போய் பார்த்துட்டு வந்தா கரெக்டா இருக்கும், அவர் சொன்னா சரியா இருக்கும். இது நீங்க எல்லாத்துக்கும் செய்வீங்க. பல நேரத்துல வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, யாராவது ஏஜென்ட் தெரிஞ்சவர் இருப்பார், அவர் சொல்லிடுவாரு, நீங்க மட்டும் சவுதி அரேபியாவுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அருமையான வேலை, மூணே வருஷம் வீடு கட்டி நீங்க நல்லா ஆயிரலாம் பாரு. இவரு கனவுல அங்க போய் இறங்குவார். இறங்குனா ஒட்டகம் மேய்க்கிற வேலையா இருக்கும்.
என்ன நீங்க ஒண்ணு சொன்னீங்க, இங்க ஒண்ணு நடக்குது, கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, நல்ல வேலை வரும். பல நேரங்கள்ல மனுஷன் வந்து சொல்றதுக்கும் அங்க நடக்கிற சம்பவத்துக்கும் என்ன இருக்கும், ஆப்போசிட்டாக இருக்கும். சில நேரத்துல மாப்பிள்ளை சொல்லுவாங்க, பொண்ணு சொல்லுவாங்க. எதை வச்சு நம்ம நம்புறோம் அப்படின்னா, நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் சொன்னாரு, நமக்கு தெரிஞ்ச ஃபேமிலி அவங்க வந்துதான் இதை சொன்னாங்க, நல்ல பையனா நல்ல பொண்ணா அவ்வளவு இருக்கணும். கல்யாணம் ஆகி கரெக்டா மூணு மாசம் ஆறு மாசம் பெரிய பிரச்சனை வந்து நிக்கிறாங்க. ஏன், என்ன காரணம்? இவங்க யாருமே கர்த்தரை முன்பாக அனுப்பாதவர்கள். இவங்க எல்லாருமே வேவுக்காரர் அனுப்புறவங்க. அனுப்பி அவங்க சொன்னா கரெக்டா இருக்கும், இவங்க சொன்னா கரெக்டா இருக்கும். இதனுடைய விளைவு என்னவாகி முடிஞ்சிச்சு. இவர் சொல்றாரு, நீங்க வந்து என்ன கேட்டுக்கொண்டீங்க, எனக்கு அது நன்றாய்ப்பட்டது. சில நேரங்களிலே சிலருடைய ஆலோசனை நமக்கு நன்றாய்ப்படும், கேட்கறதுக்கு கரெக்டா இருக்கும், உலக பிரகாரமா பர்ஃபெக்டா இருக்கும். சில நேரத்துல அதெல்லாம் நமக்கு எல்லாமே ஓ கரெக்டுங்க, இன்னைக்கு யாருமே இப்படி ஒரு ஆலோசனை கொடுக்கலேம்போ. ஆனால் அது தேவனுடைய திட்டமான்னு பார்க்கணும். இதுவரைக்கும் தேவன் நடத்தி கொண்டு வந்த எந்த தேசத்துக்கும் அவர் வேவுக்காரர்களை அனுப்ப சொல்லவில்லை. அவரே முன்னாடி போனார், அவரே செஞ்சார். இன்னைக்கு மனுஷனை முன்பாக அனுப்புகிற ஒரு கூட்டம், மனுஷனை நம்புகிற கூட்டம், மனுஷனுடைய ஆலோசனையை நம்புகிற கூட்டம், இவங்க எல்லாம் போய் பார்த்துட்டு வந்தாங்க. பார்த்துட்டு வந்துட்டு என்ன சொல்றாங்க தெரியுமா? பதிமூணாம் அதிகாரத்துல எண்ணாகமத்தின் புஸ்தகத்தை முப்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசிங்க.
அங்கே ராட்சதர்
அங்கே ராட்சத பிறவியான ஏனாக்கின் குமாரராகிய ராட்சதரை கண்டோம்.
நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளிகளைப் போல் இருந்தோம், அவர்கள் பார்வைக்கு அப்படியே இருந்தோம் என்று சொல்லி இப்படி இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே நாங்கள் சுற்றி பார்த்து வந்த தேசத்தை குறித்து துர்ச்செய்தி பரப்ப செய்தார்கள்.
உம் உம் இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே துர்ச்செய்தியை பரம்ப செய்தார்கள். இதுதான் மனுஷனை அனுப்புகிறதுக்கான, மனுஷனை முன்னாடி அனுப்புறதுக்கான ரிசல்ட். தேசம் நல்ல தேசம் தான்ப்பா, அங்க ராட்சத பிறவி இருக்கிறாங்க. யாரு? ஏனோக்கின் புத்திரர் இருக்கிறாங்க. ராட்சதர்கள்னா ஜெயின்ஸ். நீங்க ராட்சதர்கள்னா உடனே பல்லு நீளமா அப்படின்னு நினைச்சிடாதீங்க. நல்ல உயரமா கருப்பா அல்லது நல்ல உயரமா ஜைஜான்டிக்கா கோலியாத் மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்கப்பா. இதுல அவன் சொல்ற வார்த்தையை பாருங்களேன். நாங்கள் அவர்கள் பார்வைக்கு எப்படி இருந்தோம்? நாங்க அவர்கள் பார்வைக்கும் அப்படியே இருந்தோம்.
வெட்டுக்கிளிகளை.
அவன் அப்படித்தான் பார்த்தான். யார் சொன்னா? பல நேரங்கள்ல நம்மளே நினைச்சுக்கிறது, நம்மளே என்ன பண்ணிப்போம், ஐயோ அவங்க பாக்குற பார்வையே சரியில்லைங்க, அவங்க அவங்க முறைச்ச முறையே எனக்கு கை காலெல்லாம் ஆடிருச்சு அப்படிம்பாங்க. அவன் எப்படி முறைச்சிருப்பானா, இவன் என்ன இவ்வளவு பெரிய ஆள் ஒருத்தன் வந்திருக்கிறானே. ஒரு தடவை ஒரு பாஸ்டரை ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல வர சொல்லிட்டாங்க. வர சொல்லிட்டு விசாரிக்கிறதுக்கு அந்த காவலர் வர சொல்லிட்டார். இவரும் போயிட்டார். அந்த காவலர் என்ன பண்ணார் தெரியுமா? போதகரை மிரட்டி இவரை இதுக்கப்புறம் அங்க சர்ச்சை நடத்தக்கூடாதுன்னு சொல்றதுக்காக அனுப்புனார். போன உடனே கேட்டாரு, என்னய்யா அங்க சர்ச்சை நடத்துறீங்களாமே, அங்க சர்ச்செல்லாம் நடத்தக்கூடாது அப்படின்னு. உடனே இவர் சொன்னாரு, சர்ச்சை நடத்தக்கூடாதுன்னு நீங்க சொல்லாதீங்க, நாங்க எல்லாம் முறைப்படி தான் வச்சிருக்கோம், இல்லைன்னா விட்டுருங்க, நான் மேலதிகாரி கிட்ட பேசிக்கிறேன்ட்டார். இந்த மேலதிகாரி கிட்ட பேசுறான்னு இவருக்கு கை காலெல்லாம் நடுங்கிருச்சு. எந்த மேலதிகாரி யாரா இருக்கும்? இவர் சொல்லிட்டு பாஸ்டர் வந்துட்டார். அப்புறம் அவரே கூப்பிட்டு சொன்னாரு, ஐயா நீங்க மேலதிகாரி எல்லாம் போகாதீங்க, பேசி நம்மளே இங்க என்ன செஞ்சிருவோம், முடிச்சிருவோம் எல்லாம் சொல்லிட்டாரு. அப்புறம் கூட இருந்த அந்த நண்பர் கேட்டாரு, பாஸ்டர் நீங்க எந்த மேலதிகாரி உங்களுக்கு தெரியும், இங்க எனக்கே தெரியாத நிறைய பேர். அவர் சொன்னாரு, நமக்கு மேல ஒரு அதிகாரி உட்கார்ந்து இருக்கிறாரு, நம்ம ஆண்டவர் உட்கார்ந்துருக்கா, அவரைத்தான் சொன்னேன்னு. பல நேரத்துல நாம ஆண்டவரை தான் சொல்லுவோம், ஆனா அவங்களுக்கு அதை உண்டான பயம் உண்டாகும். சில நேரத்துல கர்த்தர் நம்மளை மேல உட்கார வச்சிருப்பாரு, உங்களுக்கு நீங்களே தாழ்த்தி கொள்றீங்க. துர்ச்செய்தி. இப்ப இவன் வந்து சொல்லிட்டான், இல்ல இல்லைங்க அந்த தேசத்துக்கு போகவே முடியாது. ஆனா கர்த்தர் சொல்றாரு, உங்கள் பிதாக்களுக்கு வாக்கு பண்ணின தேசத்துக்கு நான் கூட்டிட்டு போவேன், நான் சொல்லிட்டேன் உனக்கு அதை தரேன்னு. இவன் சொல்றான் கஷ்டம் வேணாம். இதுதான் மனுஷனை நம்புகிறது. இப்ப இருக்கிற மனுஷன் அப்படி ஆப்போசிட், கர்த்தர் வேணும்னு சொல்லியிருப்பாரு. இவன் துர்ச்செய்தியை எப்படி சொல்லுவான் தெரியுமா? அதுவும் ஒரு வகையான துர்ச்செய்தி தான். ஒரு நண்பர் ஒருத்தர் பில்டிங் கட்டினார். கட்டும்போது அவர் கூட இருந்தவர் ரெண்டு அடி எக்ஸ்ட்ராவா கட்டணும் அப்படின்னு சொல்லி அவர் கூட இருந்தவர் சொன்னாரு. அதெல்லாம் கட்டலாம், ஒன்னும் பிரச்சனை. இவர் சொல்றாரு, இல்ல பர்மிஷன் வாங்கிருவோம், பின்னாடி பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கிறாரு. இவரு தேவ மனுஷன், அவர் வாங்கிருவோங்கிறாரு. இவரு ஐயா இங்க எல்லாருமே அப்படிதான் கட்டியிருக்காங்க, இதை போய் நீங்க போய் பர்மிஷன் வாங்குறேன்னு, நீங்க கட்டுங்க நான் பாத்துக்கிறேன் எல்லாம் அப்படின்ட்டாரு. அப்புறம் கட்டியாச்சு. திடீர்னு கவர்மெண்ட்ல இருந்து நோட்டீஸ் வந்துருச்சு. வந்த உடனே இந்த ஆள் சும்மா இருக்க மாட்டேங்கிறாரு. இப்ப அப்பவும் சொல்றாரு, ஐயா இதுக்கு என்ன டாக்ஸோ அதை கட்டிடுவோம், போய் பேசுவோம், நமக்கு ஆளெல்லாம் தெரியும், எல்லாம் நமக்கு தெரிஞ்சவர் தான், போய் பேசி எல்லாம் கரெக்ட் பண்ணிடலாம் வாங்க அப்படின்னு போய் கடைசியில அந்த அங்க இருக்கிற மனுஷர் ஆபீசர் கேக்குறாரு, நீங்க எல்லாம் கிறிஸ்தவங்க தானே, உங்களுக்கு இது தெரியாதா இப்படி கட்டக்கூடாதுன்னு, இது வந்து தப்புன்னு தெரியாதா அப்படின்னு நாலு வார்த்தை கேட்டோன்னு அந்த தேவ மனுஷனுக்கு இருதயம் உடைக்கப்பட்டுருச்சு. அவர் சொன்னாரு, எனக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் டைம் கொடுங்க, நான் இடிச்சிருந்தேன். இவரு அப்பவும் இந்த ஆள் வந்து நீங்க எதுக்கு இடிக்கிறீங்க ஒத்துக்கிட்டீங்க, இதை விட மேலான ஆபீசர் ஒருத்தரை பார்க்கலாம். இவர் சொன்னாரு, மரியாதையா ஓடி போயிரு. அப்படியே சொல்லியிருக்காரு, மரியாதையா ஓடி போயிரு. நான் கட்ட ஆரம்பிக்கும் போதே சொன்னேன் இது தப்பு வேணான்னு, நீ தான் என் புத்தியை வந்து மங்க பண்ணின, இப்ப என்னை கொண்டு வந்து அவமானப்படுத்துற அளவுக்கு நிறுத்திட்டார். நாற்பத்தெட்டு மணி நேரத்தை அந்த கட்டடத்தை அந்த மனுஷன் இடிச்சிட்டார். எதுக்கு சொல்ற, நற்செய்தி சொல்ற மாதிரியே துர்ச்செய்தி சொல்ற கூட்டம் ஒண்ணு இருக்கு, துர்ச்செய்தி சொல்ற கூட்டம் நேரடியா ஒண்ணு இருக்கு. நீங்கள் அதற்கு காரணம் என்ன? உங்கள் நம்பிக்கை மனுஷன் பேர்ல இருப்பது. உங்களுக்கு முன்பாக நீங்கள் கர்த்தரை அனுப்பவில்லை, கர்த்தரை நம்பல. பல நேரங்களிலே இந்த மிஸ்டேக்கை ஆவிக்குரியவர்கள் கிறிஸ்தவர்கள் செய்கிறார்கள். உங்களுக்கு முன்னாடி யார் போறான்னு பாருங்க, யாரை அனுப்புறீங்கன்னு பாருங்க. இதுவரைக்கும் நடத்தி கொண்டு வந்த தேவன் இனிமேல் நடத்த மாட்டாரா? இதுவரைக்கும் தேவனை நம்பித்தானே எல்லாம் செஞ்சீங்க, இப்ப மட்டும் என்ன திடீர்னு ஞானம் வந்துருச்சு? எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, ஒண்ணும் இல்லாத காலத்துல எல்லாம் நூறு பர்சன்ட் கர்த்தரை நம்புறாங்க.
ஆசீர்வாதம் வரும்போது இவங்களுக்கு அறிவு பொத்துக்கிட்டு வந்துருது. அப்ப நல்லா ஆலோசனை கொடுக்குறவங்க கொஞ்சம் பேர் வந்துருவாங்க. வந்து இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், இதை செஞ்சா சரியா இருக்கும். ஏன்னா இவங்கெல்லாம் காசு இல்லாத போது, நீங்கள் ஒண்ணும் இல்லாத போது இவங்க கிட்டே வரமாட்டாங்க. இவங்க கிட்ட வந்து ஆலோசனை சொல்றது கூட ஆள் நீங்க தேடினா கூட கிடைக்காது. நீங்க கொஞ்சம் நல்லா ஆன உடனே பத்து பேர் வந்துருவாங்க. அது சொந்தக்காரனா இருப்பான், நண்பர்களா இருப்பான். வந்து ஆலோசனை கொடுக்குறேங்கிற பேர்ல உங்களுக்கு துர்ச்செய்தியை பரப்பிட்டு போயிருவான். அதாவது டைரக்டா துர்ச்செய்தியும் சொல்லுவான். சில நேரத்துல என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா துர்ச்செய்தியை நற்செய்தி மாதிரி சொல்லுவாங்க. சில இடங்கள்ல கர்த்தர் உங்களை செய்ய சொல்வார், இந்த இடத்துல போ, இப்படி பண்ணு அப்படிம்பாரு. இவன் சொல்லுவான், வேண்டாம் பண்ணிடாதீங்க, அங்க போய் ஏங்க நீங்க இடம் வாங்குறீங்க, அந்த இடத்துல போய் யாராவது வாங்குவாங்களா, அது ஊருக்கு வெளியே, அது ஒரு பிரயோஜனம் இல்லை. கர்த்தர் சொல்வாரு, நீ போ, நான் செய்யறேன் பாரு. நம்ம போவோம், நம்ம போன பிறகு அந்த இடமே ஊராக மாறிவிடும். ஏன்னா ஃபியூச்சர் தெரிஞ்சது ஆண்டவர் தான். பாருங்களேன், நீங்க மனுஷனை முன்பாக அனுப்புறதுடைய விளைவு என்ன? பல நேரங்களிலே துர்ச்செய்தி பரப்புகிறார்கள். இந்த ஜனங்க கடைசியில வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு இந்த துர்ச்செய்தி சொன்னவனை நம்பினதுனால எவன்லாம் நம்பினானோ, மனுஷனை நம்பினானோ அவன் எவனும் உள்ள போல பாருங்க. இதுதான் இன்னைக்கு நிலைமை. மோசேக்கு ஏன் திடீர் அதை எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, மோசே சொல்வாரு, எனக்கு அது நலமாய்ப்பட்டது. மோசே எங்க இருந்திருக்காருன்னா எகிப்துல இருந்திருக்கிறாரு. அவர் எங்க வாழ்ந்திருக்காரு? பார்வோன் குமாரத்தின் மகனா இருந்திருக்கிறாரு. அவருக்கும் அரசியல் தெரியும், அவருக்கும் ஒரு நாட்டுடைய பிரச்சனை தெரியும். அப்ப அவர் நினைக்கிறாரு, ஓ, இந்த வேவுக்காரங்களை அனுப்பி நம்ம முன்னாடி பார்த்தா கொஞ்சம் நல்லதான் போல, எந்த வழியா உள்ள போலாம் சோதிச்சு பார்க்க, எனக்கு அது நலமாய்ப்பட்டது. பல நேரத்துல கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கிற காரியம் இது. கேட்க நம்ம காது கேட்கிற விஷயத்துல ஒரு முறை ஒரு நண்பர் எனக்கு ஒரு ஆலோசனை சொன்னார் ஊழியத்தின் பாதையில. அவர் வந்து சொன்னது வந்து நல்ல ஆலோசனை, இப்பவும் சொல்றேன், அருமையான ஆலோசனை. அவர் சொன்னது ஆலோசனை தவறான ஆலோசனை அல்ல. அவர் நல்ல ஆலோசனை சொல்லிட்டு அவர் புறப்பட்டு போறாரு. போன பிறகு ஆவியானவர் எனக்கு உணர்த்துறாரு, அவன் சொன்ன எதையுமே செய்யாதேன்னாரு. அந்த அந்த வார்த்தை ஆண்டவர் சொன்னார், அவன் சொன்ன எதையுமே செய்யாதேன்னாரு. அப்போ எனக்கு தோணுது அவர் சொல்லிட்டு போயிருக்காரு நல்ல ஆலோசனை. அதாவது அவர் எதுக்கு ஆலோசனை சொல்லியிருக்கிறாருன்னா, மினிஸ்ட்ரிய அப்போ வந்து நான் சொல்ற ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி மினிஸ்ட்ரிய நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணி நிறைய பேருக்கு தெரியப்படுத்துறதுக்கான சில ஆலோசனை. இதை நிறைய ஊழியக்காரங்க செஞ்சிருக்கிறாங்க, அவங்க மினிஸ்ட்ரி எல்லாம் எக்ஸ்பேண்ட் ஆயிருக்குது. சோ இவர் எனக்கு என்ன சொல்றாரு, இதே மாதிரி நீயும் செஞ்சு மேல வந்துடலான்ட்டு அந்த ஆலோசனை எல்லாம் வரிசையா சொல்றாரு. எனக்கு அது நலவாய்ப்படுறது. ஓ, நம்ம செய்வோம், பக்காவா வந்துடும், மினிஸ்ட்ரி நல்லா வளர்ந்துரும் அப்படின்னு நினைக்கிறான். ஆவியானவர் சொல்றாரு, அவன் சொல்ற எதையுமே செய்யாத, உன்னை எப்போ உயர்த்தணும்னு எனக்கு தெரியும், உன் ஊழியத்தை என்ன உயர்த்தணும்ன்றது எனக்கு தெரியும். அவர் சொன்ன எதையுமே நான் செய்யல, அன்னைக்கே மறந்துட்டேன், அப்படியே விட்டுட்டேன். ஆனால் ஒரு நாள் வந்தது, கர்த்தர் வேறு விதமாய் அவரே ஊழியத்தை விஸ்தாரமாக்க வல்லமை உள்ளவராக இருந்தார். அல்லேலூயா. கர்த்தர் உங்க வாழ்க்கைய உயர்த்துவார், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களை எக்ஸ்பேண்ட் பண்ணுவார். அவருடைய ஆலோசனைக்கு தான் நீங்க காத்திருக்கணும்.
கானானுக்குள்ள பிரவேசிக்கிற யோர்தான் வரைக்கும், எகிப்துல இருந்து யோர்தானுக்கு வருகிற வரைக்கும் நாற்பது வருஷம் நடத்தின தேவன் அடுத்த கானானுக்குள்ள நடத்த மாட்டாரா? யோர்தானை கிராஸ் பண்ணி போக விட மாட்டாரா? கானானுக்குள்ள போக வைக்க மாட்டாரா? திடீர்னு ஒரு ஆலோசனை, எல்லாம் பர்ஃபெக்டா இருப்பாங்க, எல்லாம் நடந்துட்டே இருக்கும். யாராவது ஒருத்தர் வருவாங்க, என்ன சார் நீங்க இத்தனை வருஷமா இதுலயே இருக்கிறீங்க, நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆபீசர் இருக்கிறார், அவரை பிடிச்சா உடனே ப்ரமோஷன். இது வரைக்கும் தாயின் கருவில இருந்து கொண்டு வந்து இந்த போஸ்டிங் வரைக்கும் உட்கார வச்ச தேவனுக்கு அடுத்த போஸ்டிங்க்கு கொண்டு போக தெரியாதா? அடுத்து உயர்த்த தெரியாதா? ஆடு மேய்க்கிறவனை ராஜாவா மாத்த தெரிஞ்சவருக்கு உங்களுக்கு ஒரு போஸ்டிங்கை உயர்த்த மாட்டாரா? அவர் நீங்க எங்க இருந்தா நல்லா இருப்பீங்கன்னு நினைச்சுதான் உங்களை அங்க உட்கார வச்சிருக்கிறார் ஆண்டவர். எது உங்களுக்கு ஆசீர்வாதமோ அங்க வச்சிருக்கிறார். கூட இருக்கிறவன் சும்மா இருக்க மாட்டான். நீங்க அனுப்புற மனுஷன் அவன் சொல்லுவான், நான் பாத்துக்கிறேன் சார் எல்லாம், நான் பண்றேன் சார் எல்லாம். பல நேரங்களில மனுஷர்கள் ஆலோசனைகள் உலகத்துக்கு சரியாக இருக்கும், ஆனால் தேவ பிள்ளைகளுக்கு அது சரியாக இருக்காது. நமக்கு ஆலோசனை கொடுக்கிற ஒருவர் இருக்கிறார், அவர்தான் நமக்கு ஆலோசனை கர்த்தர். அவர்தான் அதிசயமான ஆலோசனை கர்த்தர், வண்டர்ஃபுல் கவுன்சிலர். வசனம் சொல்லுது, அவருக்கு பேர் என்னது? வண்டர்ஃபுல் கவுன்சிலர், அதிசயமான ஆலோசனை கர்த்தர். இன்னைக்கு நாம பல நேரங்களிலே மனுஷனை முன்பாக அனுப்பி கொண்டிருக்கிறோம், வேவுக்காரர்களை அனுப்புகிறோம். இந்த வேவுக்காரர்கள் நமக்கு நன்மை செய்வார்கள் என்று நினைக்கிறோம். ஆனால் முடிவு எப்படி இருக்க போது தெரியுமா? அந்த வேவுக்காரர்கள் வந்து நமக்கு துர்ச்செய்தியை சொல்வார்கள். அவங்க துர்ச்செய்தியை சொல்லுவாங்க, இல்லைன்னா ஒரு துர்ச்செய்தியை நற்செய்தி மாதிரி சொல்லுவாங்க. நான் எப்பவும் சொல்றேன், உங்களுக்கு முன்பாக கர்த்தரை அனுப்ப பாருங்க, அவர்தான் உங்களுக்கு உண்மையை வந்து சொல்லக்கூடியதான ஒரு தேவன். சில நேரங்கள்ல நம்ம உண்மைய ஒரு இடத்துல நடந்த சம்பவம், நான் இடைப்பட்டதுனால சொல்றேன் உங்களுக்கு. ஒரு ஒரு மாப்பிள்ளைக்கு ஒரு பொண்ணை பார்க்கணும்னு சொன்னாங்க. அப்பொழுது அவங்க சொன்ன உடனே எனக்கு ஒரு பெண் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அப்ப நான் அவர்கிட்ட சொன்னேன், இந்த பெண்ணு ஒரு ஊழியக்காரருடைய மகன், நீங்க கேட்டு பாருங்க அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் சொன்னாரு, இல்லைங்க, ஆஹ் அதை பத்தி ஏற்கனவே விசாரிச்சோம், யாரும் சரியா சொல்லலை, நாங்க ஏற்கனவே அந்த பிள்ளைய வேணாம்னு சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேற பொண்ணை தேட ஆரம்பிச்சுட்டாங்க. எனக்கு அவர் சொன்னாரு, சரி ஓகே ரைட், இது வேற போல அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் உணர்த்தினதாச்சே, சரி இவங்க ஏற்கனவே இதை கேட்டுட்டு தப்புன்னு நினைச்சிட்டாங்க போல அப்படின்னு விட்டாச்சு. ஆனா ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு அந்த கல்யாணத்துக்கு என்ன ஒரு கல்யாணத்துக்கு என்ன கூப்பிடுறாங்க, அந்த பையனுக்கு பொண்ணு கிடைச்சிருச்சுன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. பார்த்தா நான் எந்த பொண்ணை நம்ம சொன்னமோ அதே பொண்ணு. நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், இந்த பிள்ளைய ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு சொன்னோமே அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாரு, இல்ல நாங்களும் எங்கேயோ தேடி பார்த்தோம், கடைசியில கர்த்தர் இதைத்தான் வாய்க்க பண்ணினார். அந்த பிள்ளைய பத்தி மனுஷர்கள் சொன்ன கருத்து வேறு, தேவன் சொன்ன கருத்து வேறு. இன்னைக்கு பத்து வருஷத்துக்கு மேல அந்த மாப்பிள்ளையும் பண்ணியும் சந்தோஷமா ரெண்டு பிள்ளைகளோடு கூட கர்த்தருக்குள் ஊழியத்தையும் செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
பல நேரத்துல நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த ஆளுங்க பொறாமையில கூட சிலர் தீமையான காரியத்தை சொல்லி விடுவாங்க. உங்க மேல இருக்கிற பொறாமையில நீங்க நல்லா இருக்க கூடாதுன்னு கூட சொல்லுவாங்க. அதை உங்க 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 மகனை பத்தியோ உங்க மகனை பத்தியோ துர்ச்செய்தி சொல்லுவாங்க. அதனாலதான் எப்பவும் சொல்றேன், மனுஷன் சொல்றதை வச்சு எந்த தீர்மானத்தையும் எடுக்காது. தேவன் சொல்ற தீர்மானத்தை வச்சு பார்க்கணும். கர்த்தர் முன்பாக போவார், அவர்கிட்ட கேட்கணும். இப்ப மோசே மனுஷன் பேச்ச கேட்டு அவர்கள் மனுஷனை அனுப்பினான். வந்த செய்தி துர்ச்செய்தி, முடிவு எத்தனையோ ஆயிரம் பேர் செத்து போனாங்க. இதுதான் முதலாவது, மனுஷனை அனுப்புறது.